Hello friends, welcome to my channel. We are the series episode fourteen. ஃபோர்டீனோட part two தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். ஆக்சுவலி பொம் பீம் ரெண்டு பேரும் பீமோட வீட்டுக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் கையை டைட்டாக பிடிச்சிட்டு வராங்க. ஆன்ட்டி கரெக்டாக வர ஆன்ட்டி வரதை பார்த்துட்டு டக்குன்னு கையை எடுத்துடுறான். ஏன் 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 கையை எடுத்துட்டீங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க ஆன்ட்டி, ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்னால் கையை பிடிச்சிக்கிறது என்ன பிரச்சனை, என்னை பார்த்துட்டு எதுக்கு கையை எடுக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உட்காருங்க, நான் போய் ஏதாவது நல்லதாக குக் பண்ணிட்டு வரேன் ஓகேவான்னு ஆன்ட்டி சொல்லிட்டு ஆன்ட்டி டோரை லாக் பண்ணிவிட்டு குக் பண்ணலான்னு கிச்சனுக்கு போகிறாங்க. ஒரு நிமிஷம் ஆன்ட்டி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே ஆன்ட்டியை பார்க்குறான். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கிடையாதுன்னு சொல்லி கன்னத்தில் டக்குன்னு பீம்க்கு ஒரு கிஸ்ஸை கொடுக்க ஆன்ட்டி இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு செகண்ட் ஆன்ட்டி அப்படியே அவனை பார்த்து ஷாக்காக இருக்க பீம்க்கு அதை விட இருக்குது. ஏய் ஜோக் எதுவும் பண்ணல, விளையாடல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் மயங்கி விழுந்துருவேன் போல இருக்குது, ஐயோ எனக்கு அவ்வளோதான் ஒரு மாதிரி இருக்குப்பா, நான் போதும் இன்றைக்கே செத்து போயிடுவேன், நான் அமைதியாகவே சாகுறேன், ஐயோ ஐயோன்னு சொல்லி பாட்டு அப்படியே ஆன்ட்டி கத்திகிட்டே இருக்கேன். ஆன்ட்டி ஆன்ட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை இல்லை நான் குக் பண்ண மாட்டேன், பேசாமல் ஆர்டர் பண்ணிடுறேன் ஆன்ட்டி ப்ளீஸ் ஆன்ட்டி போங்க போங்கன்னு சொல்லி பீம் ஆன்ட்டியை கிச்சனுக்குள்ளே அப்படியே அனுப்ப வைக்க அனுப்பி வைக்கிறான். ஐயோ என்னாச்சு எனக்கு என்னாச்சுன்னு ஆன்ட்டி புலம்பிட்டே போக, டே எதுக்குடா இப்படி பண்ணுற, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்க, ஏன் ஆன்ட்டிக்கு தெரியல என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கட்டும், அதனால தான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு பூம் அப்படியே உட்காந்துருக்க. ஆனால் நீ பண்ணுற பார்த்தியா ஓவராக இருக்குடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க. கரெக்டாக ஒரு ஃபோன் வருது. ஆ ஃபோன் வருது ஒரு செகண்ட்னு சொல்லி ஃபோன் அட்டன் பண்ணுறான். ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்னாச்சு, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன், இப்போ தான் என் ஞாபகம் வந்ததா, என் பையன் உயிரோடு இருக்கானா செத்து போயிட்டானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். ஓ அப்படியா, நீங்கள் என்னை மிஸ் பண்ணீங்களா? அப்கோர்ஸ், ஏன் மிஸ் பண்ணலையா? ம் என்னோட டியரஸ்ட்டு சன்னு, உன்னை மிஸ் பண்ணாமல் எப்படிரா, டாக் உன்னை தாண்டா ரொம்ப மிஸ் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துருன்னு சொல்ல, அப்பாவும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க தெரியுமான்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி நானும் பிளான் பண்ணியிருக்கேன் லீவில் அங்கே வரணும்னு சொல்லி, நிறைய நாள் லீவ் இருக்குது, வரும்போதும் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வா, சரி அந்த நாலு பேரையும் இழுத்துட்டு வந்துரு ஓகேவான்னு அம்மா சொல்ல, ஆ சரி சரி கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன், சரி ஓகே நான் வைக்கிட்டா, சீக்கிரமாக வந்து பார்க்குறேன், ஓகே பாய்ன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்க பும் அவன்கிட்ட க்ளோஸாக போகிறான். யார் யார் உனக்கு கால் பண்ணுதுன்னு சொல்லி கேட்க, ஏன் எனக்கு தெரியணும் யார்கிட்ட நீ பேசின, அது இந்த மாதிரி பேசின, சொல்கிறியா மாட்டியா? சொல்ல முடியாது. ஏன் சொல்லாட்டி என்ன பண்ணுவேன்னு சொல்ல, நீ மட்டும் கரெக்டாக சொல்லிடு, இப்போ சொல்லலை அப்புறம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் உனக்கு கிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன் நீ சொல்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போக, நான் நான் சொல்லவே முடியாது பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பி மேம் கிட்ட சொல்ல, நீ சொல்ல மாட்ட இருன்னு சொல்லி கிஸ் பண்ணலான்னு கிட்ட போக, டே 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 சொல்கிறேன்டா என் அம்மா தாண்டா ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்ல, ம் ஓகே ஓகே உண்மையாக அம்மா தானா? ஆமாம். ஓ அப்போ என் மதர் இன்லா தான் கால் பண்ணியிருக்காங்க. ஓ உனக்கு என்ன ஜெலஸாக இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பும் ஒரு மாதிரி இருக்க, ஒன்றும் இல்லை அவங்க எனக்கு கால் பண்ணி சைங்மைக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். உண்மையாவா? அப்போ நானும் வருவேன் உன் கூட. என்னது, நான் உன்னை கூப்பிடவே இல்லை, நீ வரேன்னு சொல்கிற, ஏன் நீ என்னை கூப்பிடணுமா? நீ என்னோட பாய் ஃப்ரெண்டு, நீ இல்லாமல் இங்கே தனியாக நான் என்ன பண்ண போகிறேன்? கண்டிப்பாக நானும் உன் கூட வரத்தான் போகிறேன்னு சொல்ல, ஏய் ஆன்ட்டிக்கு நான் போய் குக் பண்ண ஹெல்ப் பண்ணுறேன், நீ உட்காருன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் பீம் எந்திரிக்கிறான். இங்கே பாரு, நீயே என்னை கூப்பிடு, ப்ராமிஸ் பண்ணி கூப்பிடு, கூட்டிகிட்டு போய் உன் ஃபேமிலிக்கு என்னை இன்ட்ரோ கொடுக்கணும், இல்லை உன்னை நான் விட மாட்டேங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு அவனை அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி விடாமல் பேசிகிட்டே இருக்க, ஒழுங்காக என்னை கூப்பிட்றா கூப்பிட்றான்னு சொல்ல, ம் அதுவா, சரி ஓகே மிஸ்டர் பீம், மிஸ்டர் பொம்மை பீமோட பேரண்ட்ஸை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா மை பூ அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே சிரிக்க, ம் சரி ஓகே ஓகே, இருந்தாலும் உன்னை விட மாட்டேங்கிற மாதிரி டைட்டாக பிடிச்சிக்க, சரி ஒழுங்காக என் கணத்தில் ஒரு கிஸ்ஸாக பண்ணிவிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். ஏ ஏன்டா இப்படி படுத்துறேங்கிற மாதிரி கணத்தில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு இப்போ உனக்கு சந்தோஷமானு சொல்ல, ம் சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க, சரி ஓகே நான் ஆண்டிக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பீம் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து குக்கிங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க போல். டேபிள் எல்லாத்தையும் அப்படியே ஆட் பண்ண, ஆ சுகர் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் தெரியுமா, ஏன்னா நீங்கள் சொன்னதுலேருந்து நான் இன்னும் வெளியவே வரல, அதுவே எனக்கு ஓவர் சுகராக இருக்குது. அப்புறம் பீம் பாய் ஃப்ரெண்ட் உனக்கு ஓகேவான்னு சொல்ல, ம் ஓகே ஓகே ஆண்டின்னு சொல்ல, ஆண்டி நீங்கள் எப்பயும் போல் அவனை கூப்பிடுங்க, எதுக்காக இப்படி கூப்பிடுறீங்க? இல்லை ஆண்டி நீங்கள் அப்படியே கூப்பிடுங்க, எனக்கும் அதான் பிடிச்சிருக்கு. ம் பீம்ஸ் பாய் ஃப்ரெண்ட் பீம்ஸ் பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லி ஆண்டி வேணும்னே ஓட்டிகிட்டு இருக்காங்க. பீம்க்கு இது கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. பீம் அடுத்த வாரம் நான் ஊருக்கு போகிறேன், ஒரு செமினார் அட்டன் பண்ண சிங்கப்பூருக்கு, ஸோ உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு நான் கஷ்டப்பட்டேன். பும் உன் பாய் ஃப்ரெண்ட் பீமை நீ பத்திரமா பார்த்துப்பியான்னு சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பத்திரமா அவனை பார்த்துப்பேன்னு சொல்ல, ஐயோ இவங்க அலுமை தாங்க முடியலங்கிற மாதிரி பும் அப்படியே உட்காந்துருக்கா. ஒரு வழியாக சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆ ஏன் இப்படி உட்காந்துருக்க, என்னமோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு அவனை பார்த்து கேட்க, அதுவா உன் அம்மாவை பார்த்து பேசணும், நம்மளோட கல்யாணத்தை பற்றி பேசணும், சைங்மை போகிறோம்ல அங்கேயே போய் நம்ம என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாமா, அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்ல, டே லூசாடா நீ எதுக்குடா இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, டக்குன்னு போய் அவன் கன்னத்தில் அப்படியே பும் ஒரு கிஸ் பண்ணுறான். இதை பீம் எதிர்பார்க்கவே இல்லை. பும் என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைனலாக உன்னை டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஸோ இதுக்கு மேலே என்னாலலாம் வெயிட் பண்ணவே முடியாது சரியா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே இழுத்து ஹக் பண்ணுற மாதிரி பக்கத்தில் வச்சுட்டான். அதுவும் அவன் இடுப்பில் கை வச்சு அவனை க்யூட்டாக அப்படியே பக்கத்தில் இழுக்க ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ நம்ம பும் அப்படியே பீமை பார்த்துட்டு கிஸ் பண்ணலான்னு கிட்ட போக, பீம் அவனை பார்த்துட்டு டக்குன்னு அவன் லிப்ஸில் ஒரு கையை வச்சுட்டான். போதும் ஆன்ட்டினை டிஷ் வாஷ் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நான் பாத்திரம் விளக்க போகிறேன், நீ இங்கேயே உட்காருன்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு பீம் அப்படியே அந்த பக்கம் ஓடி போயிட்டான். அவன் போகிறத பார்த்துட்டு சிரிச்சுட்டே அப்படியே பொம்மை உட்காந்துருக்கான். அடுத்த சீனில் டேன் ஃபேங் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரொம்ப டயர்டாக அப்படியே ஃபேங் வர, நான் அப்புறமா போய் குளிக்கிறேன், என்னால் முடியல டயர்டாக இருக்குன்னு சொல்ல, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு குக் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, சரி என் மடியில் படுத்துக்கோன்னு அப்படியே டேன் ஃபேங்கை படுக்க சொல்ல ஃபேங் அப்படியே அவன் மடியில் படுத்துக்கிறான். அப்படியே குழந்தைய தடவி கொடுக்குற மாதிரி அவன் அப்படியே ஹேரெல்லாம் தடவிட்டு அவன் நெத்தியில் க்யூட்டாக டேன் அப்படியே ஃபேங்குக்கு ஒரு கிஸ் பண்ண ஃபேங் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு படுத்த அவனையே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி டயர்டாக இருக்குன்னு தான் சார் சொன்னார். ஆனால் இவன் பண்ணுற மூமெண்ட்லாம் பார்க்க இன்னும் க்யூட்டாக அழகாக இருக்குது. அடுத்தது நம்ம செயின் அப்புறம் பண்ண தான் காட்டுறாங்க. இவங்களுக்கான ஸ்டோரி லைன் இன்னும் வரவே இல்லை. ஆக்சுவலி எப்போ ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்களோ தெரியல. இன்னும் ரெண்டு எபிசோட் தான் இருக்குது. இவங்களுக்கான இன்னும் கொஞ்சம் குட்டி ஸ்டோரி கொடுத்துருக்கலாம். இவங்களோட லவ்வும் வந்திருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படியே ரெண்டு பேரும் கையில் அந்த குயின் தூக்கிட்டு வந்துட்டுருக்க, என்னாச்சு இப்போ இது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இதை பற்றி நீ கவலைப்பட வேணாண்டா, ஏன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி பண்ண பார்த்து செயின் கேட்க, எனக்கு இதை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, இப்போ இது இப்படி இருக்குது, அதுக்கப்புறம் இது நல்லா ஆயிடுச்சுன்னா என்னை விட்டு பறந்து போயிடல ஒரு நாள், அப்போ நான் வீட்டுக்கு வரும்போது இது என் கூட இருக்காதுல்ல, அதை பார்க்கவே முடியாதுல்ல, எனக்கு அப்போ தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, சரி ஓகே அப்போ உனக்கு கம்பெனி கொடுக்கறக்கு நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி செயின் அவனை பார்த்து கேட்க, நீயா என்ன சொல்கிற நீ? ஆமாம் வீட்டில் கெயின் இல்லைன்னு நீ ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக நான் வரேன் உன் கூட கூட நான் இருப்பேன் இல்லைன்னு சொல்ல, அப்போ ப்ராமிஸ் பண்ணு எனக்குன்னு சொல்லி பண்ண அப்படியே கையை காட்ட, சரி ஓகே உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவனும் ப்ராமிஸ் பண்ணுறான். ஆக்சுவலி செயின் அவனை லவ் பண்ணுறான், பட் என்னன்னு தெரில இன்னும் சொல்லாமையே இருக்கான். அவனும் புரிஞ்சுக்கிறான், பட் அவனும் என்ன தெரில சொல்லாமையே இருக்கான். ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த குருவியை பார்க்குறாங்க. அது அங்கே இருக்க தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்க, அங்கே பார்த்தியா ரொம்ப க்யூட்டாக விளையாடுது, அங்கே பாரு எல்லா இடத்துலையும் தண்ணியெல்லாம் கொட்டி கொட்டி வைக்குது, ரொம்ப க்யூட்டாக அழகாக விளையாடுது இல்லைன்னு பண்ணதை பார்த்து ரசிக்க செயின் அப்படியே பண்ண பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட்டு ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்க, அடுத்து ஒரு வழியாக ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு ஊருக்கு ஒரு வழியாக ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட அப்படியே பீம் வந்துட்டான். அவன் அம்மா பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க எல்லாரும் சேர்ந்து வேன்லேருந்து அப்படியே இறங்கி வராங்க. பீம் வந்தோடனே ஓடி போய் அப்படியே அம்மாவை ஹக் பண்ணிக்க, இதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சி ஒரு வழியாக பார்த்துட்டேன்னு சொல்ல, அங்கே எல்லாரும் ஹாய் ஹாய்னு சொல்ல, அப்பா எங்கம்மா? அப்பா ஒர்க் பண்ண போயிருக்காரு, ஈவினிங் தான் வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்தோடனே உன்னை பார்ப்பார். ஏம்மா இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கேன், என்னை பார்க்கணுன்னே அவருக்கு தோணலையான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் வந்துருவாருன்னு சொல்லி அங்கே மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் எல்லாரும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, எல்லாரும் உங்கள் வீடு மாதிரி நினச்சி ரெஸ்ட் எடுங்க சரியா, எல்லாருமே பீ மட்டும் இல்லை நீங்கள் எல்லாம் எனக்கு பையனுங்க மாதிரி தான் அப்படின்னு அம்மா சொல்ல, ஆமாம் ஆமாம் இங்கே பாருங்க இங்கே பாருங்க நான் சொன்னேன்ல டோய் டோய் அவன் தான் இவன்னு சொல்ல, ஐ இவன் தானா அவன்னு சொல்லி அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உனக்கு நல்ல டேஸ்ட் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல, சரி எல்லோரும் சாப்பிட்டீங்களா இல்லையா, நான் உங்களுக்காக குக் பண்ணுறேன் எல்லோரும் சாப்பிடுங்கன்னு சொல்ல, பண் அம்மா அம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, இங்கே பாரு வாயை மூடிட்டு பேசாமல் இரு, யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண வேணாம், அம்மாவே நல்லா குக் பண்ணுவாங்கன்னு சொல்ல, ஏய் நான் நல்லா தாண்டா குக் பண்ணுவேன்னு சொல்ல, செயின் அவனை பார்த்து நீ பேசாமல் இரு, ஏற்கனவே அவங்க நல்லா சமைப்பாங்க, நீ வேற கெடுத்து விட்றாத, அம்மா அவனை சேர்த்திக்காதீங்கம்மான்னு சொல்லிட்டு போக, போடா ஓவராக தான் பண்ணுறான்னு சொல்லி அப்படியே போயிட்டே இருக்க, ஆ சரி சரி வா நம்மளும் போகலாம், எல்லாம் கப்பிள்ஸ் கப்பிள்ஸ் தான் போகிறாங்கன்னு சொல்லி அப்படியே ஒரு ஒருத்தர் மாற்றி மாற்றி அப்படியே போயிட்டே இருக்காங்க. ம் எல்லோரும் போகலாம் வா போகலான்னு சொல்ல, ம் நல்லா இருக்கா என் வீடுன்னு சொல்லி கேட்க, பொம் அதுக்கு ம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது, குட்டி குட்டி செடியெலாம் இருக்குது, எல்லோரும் சேர்ந்து செடி வைக்கிறேங்கிற பேரில் எது ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க.
டோயும் கியூவும் ஒரு பேரு, டேனும் ஃபேங்கும் ஒரு பே ஒரு பேரு. இந்தா உனக்காக பேப் நல்லா இருக்கான்னு சொல்ல, நல்லா தான் இருக்குது, பட் இதை நீ வேஸ்ட் பண்ணிடாத, பேசாமல் இருன்னு சொல்ல, பேப் நான் எவ்வளோ க்யூட்டாக உனக்காக ஃப்ளவர்ஸ் கொடுத்தேன், நீ என்ன இப்படி சொல்லிட்ட, போ பேப் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நம்மளோட லவ்வையும் நம்ம இதை செடி மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு டேன் சொல்கிறான். போதும் போதும் ஓவராக பண்ணாதடா அப்படின்னு சொல்லி கியூவும் டோயும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க, இங்கே பாரு டோய் உன் கன்னத்தில் ஏதோ இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, எந்த பக்கம் இந்த இந்த பக்கம்னு சொல்ல, அவன் கையில் இருக்கிற அந்த மண் எல்லாத்தையும் டோய் அப்படியே அப்படியே தேய்ச்சிக்கிறான். அது ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும். கியூ தான் தேவையே இல்லாமல் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்லி ஃபேஸை ஃபுல்லாக டர்ட்டி ஆக்கி விட்டுட்டான். அட பாவி என் ஃபேஸை ஃபுல்லாக டர்ட்டி ஆக்கி விட்டுட்டியான்னு சொல்ல, நான் வேணால் க்ளீன் பண்ணி விடவான்னு சொல்ல, அவன் கையை ஆல்ரெடி டர்ட்டியாக இருக்குது. அட பாவி உன் கையும் டர்ட்டியாக தான் இருக்குன்னு சொல்ல, அப்படியா சரி இப்போ என்ன பண்ணலாம், ம் என்ன பண்ணுறதா இருக்குது உனக்கு, ஒழுங்கா என்னை தொடச்சி விடுன்னு சொல்ல, இப்போ ரெண்டு பேரும் தனியாக வந்தாச்சு. இப்போ க்ளீன் ஆயிடுச்சா? ம் க்ளீன் ஆயிடுச்சு, கீழே க்ளீன் ஆயிடுச்சு, நான் வேணால் செக் பண்ணி பார்க்கட்டா உன் ஃபேஸில் பாருன்னு சொல்ல, அங்கேருந்து கியூ ஓடி வந்து அவன் கன்னத்தில் நச்சுன்னு ஒரு கிச்சை கொடுத்துட்டான். இதை எதிர்பார்க்கவே இல்லை டோய் அப்படியே சிரிச்சுட்டு, சரி இப்போ இந்த சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கன்னத்தை காட்ட, மறுபடியும் அந்த கன்னத்தில் ஒரு கிஸ்ஸை கொடுத்துட்டான். ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, ஓ அப்படியா, உன் மூஞ்சில் ஏதோ இருக்க மாதிரி இருக்குது, ஏன் மூஞ்சிலையா, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவனை அப்படியே பிடிச்சி அவன் கன்னத்தில் அப்படியே இவன் ஒரு கிஸ் கொடுக்க, ஏண்டா ரெண்டு பேரும் கிஸ் மட்டும்தான் பண்ணுறானுங்க பார்க்குற ஒரு ஒரு எபிசோட்லேயும் கிஸ் பண்ணிகிட்டே அப்படியே போயிட்டுருக்க, ரொம்ப லென்த்தியாக ஒரு கிஸ் பண்ணுறான். ஆக்சுவலி கன்னத்தில் தான் மாற்றி மாற்றி இந்த கன்னத்தில் அந்த கன்னத்துலன்னு கிஸ் பண்ணிகிட்டே இருக்க, இதுக்கு மேலே எனக்கு முடியாது விட்றான்னு சொல்லி கியூ ஓடி போக, கியூவை துரத்திட்டே அப்படியே டோய் போகிறான். இவங்க மூமெண்ட்டு அப்படியே ஹாப்பியாக போயிட்டே இருக்க, அடுத்த அம்மா கிச்சனில் ரொம்ப பிஸியாக அப்படியே குக் பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணிகிட்ருக்க, அங்கே பீம் வரான். அம்மா உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி கேட்க, நீ என்ன ஹெல்ப் பண்ணுவ, உனக்கு என்ன குக் பண்ணவா தெரியும், வேறு என்ன பண்ண முடியும்? அம்மா பேசாமல் இருங்கம்மா நான் பண்ணுவேன், ரைஸ்லாம் நல்லா தான் குக் பண்ணுவேன் தெரியுமான்னு சொல்ல, அப்படியா ஏன் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி பும் அங்கே வந்து கேட்க, பும் அப்படியே பீமை பார்த்து சிரிக்க, நீ தானே பும் கரெக்டா? ம் ஆமாம், உன்னை பற்றி இவன் நிறையா சொல்லியிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்ல, அம்மா சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி, யார் சொன்னா, நான்லாம் ஒன்றுமே சொல்லலையே, தேவையில்லாதெல்லாம் நினச்சிக்காதீங்க, பேசாமல் இருங்க, நான் போய் சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு குக் பண்ணுறக்காக அப்படியே போக, நீ போய் பீமுக்கு ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே கண்டிப்பாக போகிறேன்னு சொல்லிட்டு பீமை ஃபாலோ பண்ணிட்டு பூம் அப்படியே கிச்சனுக்குள்ளே போகிறான். அங்கே அவன் ஏதோ பவுல் மாதிரி இருக்குது, அதை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க, ம் ம் என்ன நடக்குதுங்க, அம்மா கிட்ட என்னை பற்றி என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பீம் ஏன் என்ன சொல்லணும், ஆ என்னை பற்றி அவங்கள்ட்ட எக்ஸாக்டாக என்ன சொன்னேன் அதை அப்படியே என்கிட்ட நீ சொல்லியே ஆகணும், சொல்கிறியா இல்லையான்னு சொல்லி அப்படியே கிட்ட போக, நான் என்ன சொன்னேன், நான் ஒன்றும் சொல்லலையே, நீ என்ன டார்ச்சர் பண்ணில அதை பற்றி தான் நான் சொன்னேன், டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தேன், சரியான சிம்சனி என்னை டீஸ் பண்ணுறது தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடுறான் பீம். பீம் அப்படி போகிறத பார்த்துட்டு பும் அப்படியே பீம் பக்கத்தில் போய் நிற்க, ம் இந்தா ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் நீயே பண்ணிக்கோன்னு சொல்லி மூஞ்சியை தூக்கிட்டு அப்படியே பும் அந்த பக்கம் திரும்பிக்கிறான். ஏன் என்னாச்சு என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி உன் மூஞ்சியே அப்படி தான் இருக்கும், இதில் இப்படி வேற இருக்கியா, சரி ஓகே என்ன நடந்ததுன்னு நானே உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்ல, ம் சொல்லுங்கிற மாதிரி அவனை பார்க்க, அது ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்கெல்லாம் போனதே இல்லை. ஸோ அவன் ரொம்ப திமிர் பிடிச்சவன், ஆனால் உண்மையாகவே அவன் ரொம்ப சாஃப்டான ஒரு பையன், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும், இப்படித்தான் சொன்னேன்னு சொல்லி பீம் சொல்ல, ஓ ஃபைனலி நீ ஒத்துக்கிற நான் ரொம்ப ஹேண்ட்ஸம்னு அப்படித்தானே, ஏண்டா உன்னை நான் எவ்வளோ சொன்னேன் அதெல்லாம் உனக்கு புரியல, இத்தனூன்னு ஒன்று சொன்னேன் அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டியா அப்படின்னு சொல்ல, சரி உங்கள் அம்மா கிட்ட நீ சொன்னையா இல்லை இந்த ஹேண்ட்ஸமான பையன்தான் உன்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னியா இல்லையான்னு சொல்லி கேட்க, இதை கேட்டோடனே பீம்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ நேரம் அப்படியே அங்கே கிச்சனோட டாப்பில் உட்காந்துருந்தவன் எழுந்து நின்று ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு முதல்ல சாப்பாட்டை ரெடி பண்ணுவோம் வா அப்படின்னு சொல்லி திரும்பிக்கிறான். அவன் திரும்பி நின்று குக் பண்ண அவனை பார்த்துட்டு சரி ஓகே ஹெல்ப் பண்ணலாங்கிற மாதிரி அவன் கிட்ட போய் அவனோட இடுப்பை பிடிச்சி ஹக் பண்ணிட்டு அப்படியே அங்கே போம் நிற்க, ஒரு வழியாக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் அங்கே ரெடி பண்ணி ஹாப்பியாக எடுத்து வச்சுட்ருக்க, வா அம்மா உங்கள் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களோட சாப்பாட்டை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக தாண்டா பண் பேசுவ, உனக்கு சாப்பாடு வேணா வாங்கிக்க, எதுக்காக இப்படி பேசுகிறேன்னு சொல்ல, அதுவா நல்லா இருக்குல்ல சாப்பாடு அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல அவனை பார்த்து ஃபேங் ஓட்டிகிட்டு இருக்கான். எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது போர்க்கு இல்லையான்னு சொல்ல, நான் வேணா உனக்கு ஊட்டி விடுவான்னு சொல்லி அங்கேருந்து மேட்டு ஒரு ப்ரக்கோலி எடுத்து அப்படியே அங்கே இருக்கிற மைக்குக்கு ஊட்டி விட்றான். வாவ் ஏண்டா அவன் கையை கழுவுனியா இல்லையா? இல்லை இப்போ தான் நான் ரெஸ்ட் ரூம்லேருந்து வந்தேனா அதனால கழுவவே இல்லை. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தியா? ஆமாம் அப்படின்னு சொல்ல, அட பாவிகளா சீரியஸாக சொல்கிறியாடா, ஏன்டா இப்படி பண்ணுற, ஆனாலும் இது டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல விடுங்க விடுங்கன்னு சொல்லி மைக் அப்படியே சொல்லிட்டு இருக்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபுட் ஃபுட் ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சரி நிறையா சாப்பிடுங்க எல்லாருமே சாப்பிடுங்க, சரி நாளைக்கு ட்ராவல் பண்ணணும்ல எனர்ஜி வேணும்லன்னு சொல்ல, டோய் நீ எப்பயுமே இப்படி தான், உனக்கும் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும்லன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆமாம் அவன் எப்பயுமே இப்படி தான் இருப்பான், சரி ஓகே இன்றைக்கி நைட் நம்ம ட்ரிங்க் பண்ண போகிறோன்னு கியூ சொல்ல, ட்ரிங்க்கா? ஆமாம் அம்மா உங்கள் கூட சேர்ந்து ட்ரிங்க் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ஆமாம் பேசாமல் இருங்க, நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, வேணாம் பேசாமல் இருங்கம்மான்னு சொல்ல, ஏ கியூ ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து, அவன் கூப்பிடுறான்ல நீ பேசாமல் இருன்னு சொல்ல, ஆ ஆமாம் ஆமாம் நீ வாயை மட்டும் மூடிட்டுரு, இது எனக்கும் அம்மாவுக்கும் இடையில நடக்கிற கான்வர்சேஷன், அப்போ நான் யார் ஒரு ஸ்டாண்டின் அப்படித்தானேன்னு சொல்ல, ஸ்டாண்டின்கிற அந்த வேர்டை கேட்டோடனே எனக்கு அப்படியே நம்ம மிங்கு ஜோட நினப்பு வந்துருச்சுப்பா.
ஸோ இப்படியே இவங்க சாப்பிட்டு முடிக்க ஈவினிங் எல்லோரும் ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டேபிள் ஃபுல்லாக நிறைய ட்ரிங்க்ஸு, அப்படியே ஹாப்பியாக இருக்குது எல்லாருக்கும். அப்படியே ஜாலியாக எல்லோரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்க, பேங்காக்கில் எப்பயுமே கூலிங்காக இருக்கும், பட் இங்கே அப்படி இல்லை, இங்கே அப்பப்போ இப்படி தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக இவ்வளோ ட்ரிங்க் பண்ண மாட்டோம், பட் இது ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு சொல்லிட்டேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் என்னையே எல்லோரும் ப்ளேம் பண்ணாதீங்க, அப்போ எல்லோரும் சேர்ந்து என்னை திட்டினீங்களா, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே கியூ எல்லாத்தையும் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க, இதோ இதோ ஆல்ரெடி தீந்து போச்சு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் கொஞ்சம் ஐஸ்லாம் போட்டுன்னு சொல்லி அங்கே ஐஸ் பாக்ஸ் தனியாக இருக்குது. ஸோ அங்கேருந்து ஐஸ் பாக்ஸில் ஐஸ்லாம் போட்டுட்டு வரேன். எல்லோரும் ஓகேவா, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா, ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், அப்பா வருவார் சொன்னால் வாங்கிட்டு வருவாருன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் என்ன வேணாலும் கேட்கலாமா, எனக்கு ஒரு பத்து பாக்ஸு போர்க் வேணும், அப்புறம் பத்து பாட்டில் மிக்சர் வேணும், அஞ்சு பேக் ரைஸ் வேணும், அப்புறம் இதுன்னு சொல்ல, அட பாவி இதெல்லாம் சாப்பிட்றக்கா வேறு எதுக்காவதான்னு சொல்ல, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி டேன் சொல்ல எல்லோரும் சிரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு கிளாஸில் ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்க எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக அப்படியே குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே பீமோட அப்பா அங்கே வர, அப்பா அங்கேருந்து வரதை பார்த்துட்டு டேன் தான் சொல்கிறா, ஏ பீம் உன் அப்பா வந்தாச்சுடான்னு சொல்ல, அப்பா அப்படியே வராரு. ஐ ஹாய் ஹாய் ஹாய்னு சொல்ல, நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா. ஆமாம் ஆமாம் லாஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப நாள் ஆச்சுல்ல உங்களெல்லாம் பார்த்து, எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமாம் இப்போ ஆறு பேர் எக்ஸ்ட்ரா இருக்குது, பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கீங்க, புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்களா கேட் உனக்குன்னு சொல்ல, கேட்டா என்னது உன் பேர் கேட்டா அப்படிங்கிற மாதிரி பும் அவனை பார்த்து கேட்க, அப்புறம் இது ஃபா, அவன் பேர் மைக்கு, அவன் பீரு, அவங்க ரெண்டு பேரும் என்னோட ஜூனியர்ஸு டோயி மேட்டு அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாத்தையும் அப்படி இன்ட்ரோ கொடுத்துட்ருக்க. அப்புறம் நீ கேட்டா அப்படின்னு சொல்லி வேணும்னே பும் அவனை பார்த்து ஓட்ட, என்னால் நம்பவே முடியல உனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆடா அப்படின்னு சொல்ல, அப்பா சும்மா இருங்கப்பா, ஏன்ப்பா இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். பரவாயில்ல உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமான்னு அப்பா சொல்ல, ஓகே ஓகே அப்பா இந்தாங்க உங்களுக்கான ட்ரிங்க்னு சொல்ல, என் மைண்டை கரெக்டாக ரீட் பண்ணுவேன் டேன் நீதாண்டா அப்படின்னு சொல்லி அப்பா சிரிச்சுட்டே இருக்காங்க. எல்லோரும் ஹாப்பியாக அப்படி பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அப்படியே பூமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் ஃபேமிலியை நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். நாளைக்கெல்லாம் பிளான் பண்ணிட்டோம் வெளியே போக போகிறோம்ப்பான்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே எல்லாரையும் கூட்டிகிட்டு போ, பேங்காக்லேருந்து இப்போ தான் வந்திருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒன்றா ஜாலியாக இருக்கணும் ஓகேவான்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல எல்லோரும் மாற்றி மாற்றி சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க கேஷுவலாக. அப்பா எல்லோரும் கூட இவ்வளோ ஜாலியாக மிங்கிளாகிறத பார்க்கும்போது அப்படியே பூமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எல்லோரும் சியர்ஸ்னு சொல்லி ஒன்றா ட்ரிங்க் பண்ண அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ ஒன்றும் கவலைப்படாத, என் பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க சரியா, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு அப்படியே பீம் அந்த பக்கம் போக, பீம் போகிறத பார்த்துட்டு ம் அவன் பக்கத்துலேயே போகலான்னு பொம் அப்படியே எஞ்சி நடந்து போகிறான். அவன் அங்கே இருக்க ஐஸ் தான் எடுக்க போனான். தனியாக போய் ஐஸ் எடுத்துகிட்டு இருக்க அப்படியே அவன் பக்கத்தில் போய் கேட் அப்படின்னு சொல்லி கூப்பிட, கேட்டுன்னு கூப்பிட்டோடனே பீமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. யார் கேட்டு? ம் நீ தானே கேட்டு, இப்போ உன்னை தானே அப்படி கூப்பிட்டாங்க, பரவாயில்ல இது கூட உனக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நீ சைங்மையிலே தானே இருந்திருக்க, உனக்கு இந்த லாங்குவேஜ் தெரியும்ல, நீ பேசுவீல, எனக்காக பேசுன்னு சொல்ல, எனக்கு பேச தெரியாது நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவனை பார்த்துட்டு ஏன் பேச மாட்டேன், ப்ளீஸ் எனக்கு கேட்கணும் போல் இருக்குது, ஒரே ஒரு தடவை பேசேன் ப்ளீஸ் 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 அப்படி பேசேன், ஒரே ஒரு டைம் என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, அதுக்கு அவன் அப்படியா சரி ஓகே பேசுகிறேன்னு சொல்லி Dude I love you okay donkey அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, டே இதுக்கு என்னடா மீனிங்கு சொல்லிட்டு போடா எனக்கு புரியலன்னு சொல்ல, நீயே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் பீம் போயிட்டான். என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டே அப்படியே போகும் இருக்க அடுத்தது எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அப்படியே படுத்திருக்கானுங்க. ரொம்ப க்யூட்டாக எப்பயும் போல் லைனாக அப்படியே படுத்திருக்காங்களே. ஸோ டோ எப்பயும் போல் சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தானே படுப்பான். ஸோ எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குடா, உனக்கு பசிக்குதா அப்படின்னு சொல்லி பன் கேட்க, ஆ என் பேக்கில் நான் திங்ஸ் வச்சுருக்கேன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பேக்லேருந்து எடுக்க அதில் இது பேக்கெட் மாதிரி இருக்குது, இதோ கேக் மாதிரி இருக்குது. டே எக்ஸ்பைரி டேட்டை முதல்ல பார்க்கலான்னு சொல்லி பார்க்க, ஐயோ இன்னைக்கு கூட முடிஞ்சுது, மணி இப்போ என்ன லெவன் லெவனுக்கு மேலே ஆச்சே, ஸோ இன்னைக்குள்ளே சாப்பிடணும், அப்போ இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சாப்பிடலான்னு சொல்லி சாப்பிட்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும். டேய் பேசாமல் இருங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி கத்திகிட்டே இருக்க, சரி சரி சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி வாயில் போட்டுட்டு அப்படியே படுத்துட்டாங்க ரெண்டு பேரும். ஸோ எல்லாரும் படுத்திருக்க தூங்குறீங்களா இல்லையான்னு சொல்ல, அப்புறம் அங்கே இருக்க செயினை அப்படியே அங்கே இருக்க பண் மேலே கை போடுறான். எதுக்கு என்ன ஹக் பண்ணுற, ம் எனக்கு பசிக்குதுன்னு சொன்னில, ஸோ இதுக்கப்புறம் உனக்கு பசிக்காது அதனால தான் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ண, அதுக்கு அப்படியே சிரிச்சுட்டே பண் படுத்திருக்க, என்ன நடக்குது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலன்னு சொல்லி அங்கேருந்து அப்படியே பீமெஞ்சு கேட்க, அதெல்லாம் அதெல்லாம் பேசாமல் தூங்குறியா இல்லையான்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே படுத்துக்கிறேங்கிற மாதிரி அப்படியே அங்கே பீம் படுத்துக்கிறான். ஸோ எல்லோரும் ஹாப்பியாக படுத்திருக்க ஜாலியாக தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் மார்னிங் மார்னிங் எஞ்சி அப்படியே வந்து பார்த்தா பேங்காக்லன்னு சுற்றி பார்க்க வந்தா அங்கே புத்தா டெம்பிளுக்கு அங்கே இருக்கிற படியெல்லாம் பார்த்தா செம்ம பயம். அட பாவிகளா இத்தனை படியில் ஏறி போகணுமா, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, இங்கே எக்ஸ்லேட்டர்லாம் இருக்காதா, அதெல்லாம் இருக்காது, படியில் நடந்தால் போகணுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அப்படி நடந்துகிட்டே இருக்காங்க. சுத்தமாக நடக்கவே முடியல. ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி அம்மாடி என்னால் முடியலன்னு சொல்ல, நீ என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு சொல்லி பொம்மை பார்த்து கேட்க, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அவ்வளோதான் இதுக்கே நான் சொல்ல, செயின் ஒரு பக்கம் அப்படியே பண்ண பிடிச்சிட்டு வரான், டோய் ஒரு பக்கம் அம்மா என்னால் முடியல என்னால் முடியல நான் கீழே விழுந்துருவேன்னு சொல்ல, நான் வேணா அவனை உப்பு மூட்டை தூக்கிக்கிறேன் வான்னு சொல்லி கியோ அவனை தூக்கிட்டு போகிறான். அடுத்து ஃபேங்கு டேனுன்னு அவன் அவன் பேரோட அவன் அவன் அப்படியே ஜாலியாக வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இப்படியே இவங்க ஜாலியாக வந்துட்டுருக்க இந்த மூமெண்ட்டோட இந்த எபிசோடு இங்கே முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலி அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த எபிசோடில் நம்ம பொம்முக்கும் பீமுக்கும் ஒரு கில்மாசின் காத்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லிவிடுங்க. நன்றி.